நமஸ்காரம். இம்மையே எழும நோய்க்கும் மருந்தினை தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை என்றெல்லாம் கம்பர் ராமநாமத்தை கொண்டாடுகிறார். மும்மசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை, மூல மந்திரம் ராம மந்திரம். அந்த ராமநாமம் ஆயிரம் நாமங்களுக்கு சமம் என்று பரமசிவனார் பார்வதி தேவிக்கு உபதேசித்தார். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே என்று தினமும் சஹசிரநாமத்தின் முடிவில் சொல்கிறோம். ராம எனும் ஒரு திருநாமமே போதும், அனைத்து பலன்களையும் கொடுக்கும். அந்த ராமனுக்கே விருப்பமான பல நாமங்கள் உள்ளன. தசரதனுக்கு பிள்ளையாக பிறந்தபடியால் தாசரதி என்று பெயர். எப்போதுமே தந்தையினுடைய பெயரோடு சேர்த்து சம்ஸ்கிருதத்தில் பெயர் சொல்லுவர். தசரதகுமாரன் தாசரதி. அதற்கு முன்னால் ரகு மகாராஜா இருந்தார். ரகுகுலத்தில் பிறந்தபடியால் ராகவன் எனும் பெயர். அதற்கு முன்னால் ககுத்ஸ்தன்கிற ராஜா இருந்தார். ககுத்ஸ்த ராஜாவனுக்கு வம்சத்தில் பிறந்தபடியால் காகுத்தன், காகுத்ஸ்தகான்னு சம்ஸ்கிருதம், காகுத்தன் என்று தமிழ். தாசரதி, ராகவன், காகுத்தன். அயோத்தி பட்டணத்துக்கு சாகேதம்னு ஒரு பெயர். அதனால் ராமபிரானுக்கு சாகேதராமன் என்கிற பெயரும் உள்ளது. இது தவிர ஆழ்வார்களுடைய பாசுரத்தில் சனகந்தன் திருமருகா தாசரதி என்று பாடினார். மருகன் மருமகன் மாப்பிள்ளை, ஜனகனுக்கு மாப்பிள்ளை, அதுவே ஒரு பட்டப்பெயர் போலும்.
ஜானகி மணாளனாய் ஜனகனுக்கு மருமகனாக இருந்தார். இதுவும் தவிர ஒரு முக்கியமான பெயர் சீதாபதி. சீதைதான் ஜானகி மைதிலி. மைதிலிதன் மணவாளா என்றும் ஒரு பாட்டில் உள்ளது. மைதிலிக்கு மணவாளன், சீதைக்கு பதி. ஜானகிராமந்திர பெயர் உள்ளதே. இந்த பெயரெல்லாம் நம்மில் எத்தனையோ பேர் வைத்துக் கொண்டிருக்கிறோம். கையில் வில் பிடித்திருக்கிறபடியால் கோதண்டராமர், பட்டாபிஷேக திருக்கோலத்தோடு இருக்கிறபடியால் பட்டாபிஷேகராமர், பட்டாபிஷேகங்கிறதை சுருக்கி பட்டாபிராமர், இதுவும் பலருடைய பெயர். ராகவன்கிற பெயரோடு கொஞ்சம் சேர்த்து விஜயராகவன், அந்த பேரும் பிரசித்தமானது. ராகவனோடு சேர்த்து வீரராகவன், ராகவன், வீரராகவன், விஜயராகவன், ராமன், சீதாராமன். இந்த ஒவ்வொரு திருநாமமுமே சிறப்பு வாய்ந்தது. ராமநாமம் நாம் மீண்டும் இவ்வுலகத்தில் பிறக்காமலும் தடுக்கும், இவ்வுலகத்தில் இருக்கும் போதே எல்லா நன்மைகளையும் அழிக்கும், அழிக்கவும் அழிக்கவும் செய்யும். தீமைகளையெல்லாம் அழிக்கும், நன்மைகளையெல்லாம் அழிக்கும். அனிஷ்டங்களை போக்கி இஷ்டத்தை கொடுக்க வல்லது ராமநாமம். நாம் தினமுமே ஒரு நூத்தி எட்டு முறை ராமநாமத்தை சொல்லி ஜபிக்கலாம், நாமத்தை சொல்லி பஜனை பண்ணலாம். ஒரு துளி பாடத் தெரிந்திருந்தாலும் போதும். அப்படியே பெசகாமல் பாட வேண்டும் என்பதில்லை. ஒரு நாமத்தை சொன்னாலே இத்தனை பலம் இருக்குமானால், ராம சகசிரநாமம் உள்ளது, ராம அஷ்டோத்தர சதநாமாவளி உள்ளது. அவற்றையெல்லாம் சொல்லுமானால் இன்னும் எத்தனையோ பலன்.
ஆழ்வார்கள் தங்கள் பாசுரங்களில் பல தமிழ் பெயர்களாலே அழைத்தார்கள். இப்படிப்பட்ட ராமநாமம் நம் ஒவ்வொருத்தருடைய நாவிலும் தவழ்ந்து இருக்கும் இடத்திலிருந்தே சொல்லலாம். நம்மில் பலரால் அயோத்திக்கு செல்ல முடியாமல் இருக்கலாம். சரி, நாம் எப்படி கொண்டாடுவது? அங்கு நடக்கும்போது நாம் என்ன செய்யலாம்? ராமநாமத்தை சொல்லலாம். நம் வீட்டில் இருக்கும் ராமருக்கு விசேஷமாக பூஜை செய்யலாம். ராமரை பற்றின பாடல்கள், அது ஆழ்வார்கள் பாடல்கள் தமிழிலே, தியாகராஜருடைய பாடல்கள், இதை போல பாடல்களை எல்லாம் பாடலாம். சங்கீதம் தெரிய வேண்டும் என்பதில்லை. அந்த பாட்டே போதும், அந்த மகான்களுடைய பக்தியே போதும். கண்டிப்பா பிரசாதம் பண்ணி கண்டருளை பண்ணி நாமும் எடுத்துக்கொள்ளலாம். ராமனின் பெருமையை பத்தி நாலு பேரிடத்தில் பேசலாம். கொஞ்ச நேரம் குடும்பத்தோடு உட்கார்ந்து ராம சரித்திரத்தை ஒத்தருக்கொத்தர் பேசிக்கொள்ளலாம். ராமாயணத்தை பேசலாம். ராமாயணத்தில் பாலகாண்டம் பதினெட்டாவது சர்க்கத்தை ஸ்லோகமாகவோ அல்லது அதற்கு தமிழில் இருக்கும் பொருளையோ வாசிக்கலாம். ராமனுடைய குணங்களை பற்றி கண்மூடி தியானிக்கலாம். ஆனால் கண்டிப்பா அன்று குடும்பத்தினரோடு சேர்த்து கொண்டாட வேண்டும். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமே செய்ய வேண்டியதுதான். இருந்தாலும் இப்போது இந்த பிரதிஷ்டை விசேஷமாக நடக்கிறபடியால் அந்த சமயத்தில் நம் வீட்டில் இருந்து கொண்டு இவற்றையெல்லாம் செய்யலாம். மிக முக்கியம் ராமநாமத்தை சொல்லுவது, ராம குணங்களை பற்றி தியானிப்பது, அவருக்கன்று திரு ஆராதனம் பூசை செய்வது.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.